பாஜக மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழக்கை விசாரிச்ச சிபிஐ நீதிபதி மர்மமான முறையில மரணம் அடைஞ்சார். அந்த மரணம் குறித்து பாராளுமன்றத்தில் பேசின திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பி மகுவா மைத்ராவை நேரடியாகவே பாஜக எம்பிக்கள் பாராளுமன்றத்திலே மிரட்டியிருக்காங்க. ஏன் பாராளுமன்றத்தில் ஒரு நீதிபதியினுடைய மர்மமான மரணம் குறித்து கேள்வி எழுப்பும் போது மகுவா மைத்ரா இது மாதிரி மிரட்டப்பட்டாங்க? இந்த நீதிபதியின் மரணமோ இந்த வழக்கு குறித்தான விசாரணை குறித்து பாராளுமன்றத்தில் பேசினாலே பாஜக ஏன் டென்ஷன் ஆகிறாங்க? ஒரு எம்பியை மிரட்டுற அளவுக்கு ஏன் போறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? பாராளுமன்றத்தில் வச்சு மகுவா மைத்ரா மிரட்டப்பட்டதுக்கு பிறகு நேரடியாகவே திமுக எம்பி ஆ ராசா எழுந்து நீதித்துறையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிக்கல் குறித்து கேள்வி எழுப்பியிருக்கார். இருபத்தி மூணு ஜட்ஜுகளை தாண்டி எப்படி இந்த குறிப்பிட்ட ஜட்ஜ் மேல வந்தாரு? இன்னொரு ஜட்ஜ் முப்பது ஜட்ஜுகளை தாண்டி எந்த சீனியாரிட்டியுமே பொருட்படுத்தாம எப்படி பைபாஸ்ல இவர் மேல் பதவிக்கு வர்றாரு அப்படின்னு நேரடியாகவே பாஜக எதிராக பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்டிருக்கார். நீதித்துறைக்குள்ள தொடர்ச்சியா என்னென்ன வேலைகள்லாம் நடக்குது அப்படின்னு பல ஆதாரங்களை நேரடியாகவே அடுக்கி பிஜேபியை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கார். உச்சநீதிமன்றத்துக்கு வரக்கூடிய மிக முக்கியமான வழக்குகள், குறிப்பா எதிர்க்கட்சியை சார்ந்த வழக்குகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் அரச கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் சார்ந்த வழக்குகள், இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஜட்ஜுக்கு எப்படி கைமாறுச்சு? சீனியாரிட்டியை பொருட்படுத்தாம சீனியர் ஜட்ஜுக்கு போக வேண்டிய வழக்குகள்லாம் குஜராத்திலிருந்து வந்த அந்த பெண் ஜட்ஜுக்கு எப்படி மாற்றப்பட்டுச்சு அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. கடந்த ரெண்டு மூணு நாளா பாராளுமன்றத்துல மிக முக்கியமான விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அந்த விவாதங்கள்ல எதிர்க்கட்சிகளும் சரி, திமுகவும் சரி, திரிணாமுல் காங்கிரசும் சரி, காரசாரமான விவாதங்கள்ல பிஜேபி கிட்ட பல கேள்விகளை கேட்கிறாங்க. ஆனா பிஜேபி இது வரைக்கும் எந்த கேள்விக்குமே வாய் திறக்காம எஸ்கேப் ஆகி போயிட்டே இருக்காங்க. அதுல ரொம்ப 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 முக்கியமான ஒரு டிஸ்கஷன் எது அப்படின்னா, திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மகுவா மைத்ரா கேட்ட மிக முக்கியமான ஒரு கேள்வி. அவங்க ராஜ்நாத் சிங் வந்து பார்லிமெண்ட்ல ஒரு விஷயத்த பேசுறாரு. அந்த பேச்சை மறுத்து அந்த பேச்சில் இருக்கக்கூடிய உள்ள பொதிஞ்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு விஷயம் குறித்து தான் அவங்க பார்லிமெண்ட்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. முதல்ல ராஜ்நாத் சிங் என்ன பேசினார் அப்படின்னா, இவர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருக்காரு. ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருக்கிறவர் பாராளுமன்றத்தில் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்திரா காந்திக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்த ஹெச் ஆர் கண்ணா அப்படிங்கக்கூடிய நீதிபதி மிக மிக தைரியசாலி, மிக முக்கியமான ஒரு நீதிபதி, நீதித்துறையை மாண்பை காப்பாத்தினாரு அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, அப்ப இந்தியாவில் வந்து எமர்ஜென்சி பீரியட், இந்திரா காந்தி தான் வந்து இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தாங்க. அவங்க எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிடுறாங்க. அப்படி எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணும்போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து article twenty one two two six, அதாவது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் எதை பத்தி பேசுது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமைகள் சார்ந்து பேசக்கூடிய சட்டத்திட்டங்கள், ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமைகள் சார்ந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான சரத்துக்கள். இன்னொன்று ஆர்டிகல் டூ டூ சிக்ஸ் எதை பத்தி அப்படின்னா, மிசா சட்டம், அன்னைக்கு இருந்த எமர்ஜென்சி பீரியட்ல இருந்த மிக கொடூரமான அந்த மிசா சட்டம் இருக்கு இல்லையா, அதுல கைதாகக்கூடியவங்க ஜுடிஷியரிக்கு போகலாம், அதுக்கான உரிமை இருக்கு அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுக்கக்கூடிய சரத்து இருநூத்தி இருபத்தாறு. இது ரெண்டு குறித்தும் மிக முக்கியமான ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வருது.
இந்திரா காந்தியினுடைய அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, article twenty one, article two two six இது ரெண்டுமே இந்த பிரசிடென்சியல் பீரியட், அதாவது இந்த எமர்ஜென்சி பீரியட்ல வந்து ஃபாலோ பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மனநிலையில் இருக்காங்க. யார் நினைச்சாலும் கைது பண்ணலாம், யாருமே கோர்ட்டுக்கு போக முடியாது அப்படிங்கிற சூழல் ஏற்படுது. அந்த சூழ்நிலையில தான் உச்சநீதிமன்றத்தினுடைய ஹெச்ஆர் கண்ணா ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, இல்லை எவ்வளோ பெரிய எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக இருந்தாலும் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னும் ஆர்டிகல் டூ டூ சிக்ஸும் எல்லா காலத்துக்கும் பொருந்தும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான தீர்ப்பு கொடுக்குறார். அது இந்திய ஜனநாயக சக்திகள் அனைவருமே வரவேற்றாங்க. ஸோ இப்போ இந்த இன்சிடென்ட்டை மையமாக வச்சு டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் பாராளுமன்றத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஹெச்ஆர் கண்ணா கொடுத்த முக்கியமான இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது, அவர் தைரியமான ஆள் அப்படின்னு அவர் சொன்னார். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நேர் ஆப்போசிட்டாக திரிணாமுல் காங்கிரசுடைய மகுவா மொய்த்ரா எம்பி ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஹெச்ஆர் கண்ணா உறுதியான நம்பகமான தைரியமான தீர்ப்பை கொடுத்தாரு. ஆனா அந்த தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அவர் உயிரோட தான் இருந்தாரு. அது முழுக்க காங்கிரஸ் பீரியடு தான். அதாவது காங்கிரஸ் பிரதமருக்கு எதிராக நேரடியாக தீர்ப்பு கொடுத்த ஒரு உச்சநீதிமன்றத்தின் நீதிபதி அடுத்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சுதந்திரமாகவும் ஃப்ரீயாகவும் எதுவுமே இல்லாமல் நல்லா தான் இருந்தார். அவருடைய ஆட்டோபயோகிராஃபி புக்கு கூட எழுதினாரு. ஆனால் பாஜகவுக்கு எதிராக, குறிப்பாக அமித்ஷாவுக்கு எதிராக ஒரு வழக்கை விசாரித்த நீதிபதி மரணமுற்றிருக்காரு. வாழ்ந்திருக்க வேண்டிய ஒரு நீதிபதி எப்படி செத்தாரு, அவருடைய மரணத்துல மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி மகுவா மைத்ரா பார்லிமெண்ட்ல கேள்வி எழுப்புறாங்க. மகுவா மைத்ரா யாருடைய மரணம் குறித்து கேள்வி எழுப்பாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல குஜராத்ல சொராபுதீன் என்கவுண்டர் கேஸ் அப்படிங்கிற கேஸ் மிக பரபரப்பா பேசப்பட்ட விஷயம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல சீஃப் மினிஸ்டர் யார் இருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி தான் குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. இன்னைக்கு இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிறவர் தான் அன்னைக்கு வந்து குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருந்தார். அப்படி அவர் உள்துறை அமைச்சராக இருக்க காலகட்டத்தில் சொராபுதீன் ஷேக் அப்படிங்கிறவர் என்கவுண்டர் பண்ணி சுட்டுக் கொல்லப்படுறார். அந்த என்கவுண்டர் ஒரு போலியான என்கவுண்டர் அப்படின்னு தொடர்ச்சியாக பரபரப்பாக எல்லா பத்திரிகை செய்திகளையும் வந்துச்சு. அதன் அடிப்படையில் இந்த சொராபுதீன் என்கவுண்டர் குறித்து ஒரு வழக்கு பதியப்பட்டுச்சு. அந்த வழக்கில் அமித்ஷாவும் சேர்க்கப்பட்டார். அவர் மீதும் குற்றச்சாட்டப்பட்டுச்சு. அந்த குற்றத்தின் அடிப்படையில் அமித்ஷா கைதெல்லாம் செய்யப்பட்டிருக்கார். அந்த வழக்கு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா குஜராத் நீதிமன்றங்களில் வந்து தொடர் கேஸாக நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கை குஜராத்தில் வச்சு விசாரிக்காதீங்க, பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கு, அதனால பக்கத்து மாநிலமான மகாராஷ்டிராவில் வச்சு விசாரிங்க. அது விசாரணை துவங்குறதுலேருந்து முடிஞ்சு தீர்ப்பு கொடுக்குற வரைக்கும் ஒரே நீதிபதி தான் இதை முழுக்க ஃபுல்லாக இன்வால்வ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஜேடி உத்பத் அப்படிங்கக்கூடிய முக்கியமான ஒரு நீதிபதி அந்த மகாராஷ்டிராவில் வந்து இந்த சிபிஐ வழக்கு வந்து நியமிக்கப்படுறார். ஆனால் அந்த வழக்கை விசாரித்த ஜேடி உத்பத் என்ன பண்றாரு அப்படின்னா, அமித்ஷாவுக்கு சாதகமான சில விஷயங்களை அந்த வழக்கில் செய்கிறார். உடனே உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த உத்பத்தை உடனே நீ நீக்கிட்டு அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்காக நேரடியாக லோயா அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான நீதிபதியை கொண்டு வந்து அப்பாயின்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்த சிபிஐ வந்து இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கும்போது சொராபுதீன் என்கவுண்டரில் ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு, இது ஒரு போலி என்கவுண்டரு, திட்டமிட்டு ஒரு கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு வழக்கு பதியப்பட்டு அந்த வழக்கு விசாரணையில் இருக்கும்போது அந்த வழக்கு மகாராஷ்டிராவுக்கு மாற்றப்படும் போது அதுக்கு நீதிபதியாக இருந்தவர் மேலேயே சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதனால் அந்த நீதிபதி நீக்கிட்டு நேர்மையான நீதிபதினு சொல்லப்படக்கூடிய லோயாவை இந்த வழக்கில் வந்து உள்ள கொண்டு வந்து சேர்க்காங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இருந்த நீதிபதி அமித்ஷா வந்து விசாரணைக்கு கோர்ட்டுக்கு வர வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் இந்த நீதிபதி வந்த உடனே இன்னும் பதினஞ்சு நாட்களுக்குள்ள அமித்ஷா வந்து இந்த வழக்கு குறித்து கோர்ட்டில் வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறார். அப்போ இன்னொரு பத்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள அமித்ஷாவை நேரடியாக விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய லோகியா மர்மமான முறையில் ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக நாக்பூர்ல தங்கி இருக்கும்போது இறந்து போறாரு. அவருடைய இறப்பு குறித்து பல்வேறுபட்ட செய்திகளை கேரவன் பத்திரிகை வெளியிட்டாங்க. அப்போ கேரவன் பத்திரிகை என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த லோகியாவினுடைய ரிலேட்டிவ்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து இன்டர்வியூ பண்ணி அவங்களுடைய கேரவன் பத்திரிகையில் வெளியிடும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை என் கணவருக்கு நூறு கோடி ரூபா பேரம் பேசப்பட்டாங்க, அதே மாதிரி பாம்பேவினுடைய சிஜிஐ அதாவது சீஃப் ஜஸ்டிஸ் வந்து மிகப்பெரிய நெருக்கடியை வந்து என் கணவருக்கு கொடுத்துட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையில் செய்தியாக வெளிவருது. இந்த செய்தி வெளிவந்ததுக்கு பிறகு இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய பரபரப்பே ஏற்படுது. ஒரு சிபிஐ வழக்கை விசாரிக்கக்கூடிய, குறிப்பாக அமித்ஷாவினுடைய வழக்கை விசாரிக்கக்கூடிய ஒரு நீதிபதி மர்மமான முறையில் இறந்துட்டாரா, அவருடைய இறப்புக்கு பின்னாடி என்ன நடந்திருக்குன்னு உடனே விசாரிக்கணும் அப்படின்னு பயங்கர வந்து விவாதங்கள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் இந்த நீதிபதியோடு மிக மிக நெருக்கமாக இருந்த மிக முக்கியமான ரெண்டு பேர், ஒருத்தர் ஸ்ரீகாந்த், இன்னொருத்தர் கந்தல்கர். இந்த ஸ்ரீகாந்த் கந்தல்கர் இவங்க ரெண்டு பேருமே மர்மமான முறையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல இறந்து போறாங்க. இந்த மொத்தம் இந்த மூணு மரணம் குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதம் கிளப்பப்படுது. இந்த விவாதம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் வருது. உச்சநீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு போடப்படுது. லோயாவினுடைய மரணம் குறித்து திருப்பி விசாரிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அன்னைக்கு இருந்த சீனியர் ஜட்ஜு கிட்ட இந்த வழக்கு விசாரணைக்கு போக வேண்டியது, அந்த சீனியர் ஜட்ஜுக்கு போகாமல் ரொம்ப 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 ஜூனியர் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜுக்கு இந்தியாவினுடைய அன்றைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா கொடுக்குறாரு. இது மிகப்பெரிய தப்பு. லோயா ஒரு நல்ல நீதிபதி, அவர் மர்மமான முறையில் இறந்திருக்காரு. அதை விசாரணைக்கு உட்படுத்தும் போது சீனியர் ஜட்ஜ் தான் இது இன்வால்வ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு ஜட்ஜ் உச்சநீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்து ப்ரெஸ் மீட்டே கொடுக்குறாங்க. அவங்க யார் யார் அப்படின்னா, justice Chelameswar, Ranjan Gogoi, Madan B Lokur, Kurian Joseph. இந்த நாலு ஜட்ஜுமே நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு வெளியே வந்து உச்சநீதிமன்ற வளாகத்திலேயே உட்கார்ந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. மிக முக்கியமான வழக்கு. லோயா அப்படிங்கக்கூடிய நீதிபதி இறந்திருக்கார், அவருடைய இறப்புல மர்மம் இருக்கு. அவங்க குடும்பமே சொல்றாங்க நூறு கோடி ரூபா அவருக்கு வந்து பேரம் பேசப்பட்டிருக்கு, அவர் வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காரு அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ அவருடைய மரணத்தில் பல சந்தேகங்கள் அந்த குடும்பத்துக்கு இருக்கும்போது ஒரு பொதுநல வழக்கு போடப்பட்டிருக்கு. அந்த பொதுநல வழக்கு குறித்து விசாரிக்கிறதுக்கு ஏன் சீனியர் ஜட்ஜுக்கு இந்த பெஞ்சுக்கு வரமாட்டேங்குது? அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய தீபக் மிஸ்ரா திட்டமிட்டு இந்த வழக்கை வந்து பாஜகவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக விவாதிக்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த தீபக் மிஸ்ராவை பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சார்பாக பல முயற்சிகள் எடுக்கப்பட்டுச்சு. ஆனால் பதவி நீக்கம் பண்ண முடியலை. பிற்பாடு இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்ச சந்திரசூட்டோட பெஞ்சுக்கு வருது. சந்திரசூட் இந்த பெட்டிஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறார். இந்த வழக்கில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணி லோயாவினுடைய வழக்கை ஊற்றி மூடப்பட்டுருச்சு. அப்போது ஒரு நீதிபதி மர்மமான முறையில் இறந்திருக்கார் அப்படிங்கிறாங்க. அது குறித்து உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு வருது. நாலு ஜட்ஜு வெளியே வந்து பப்ளிக்காக ஒப்பீனியனாக நேரடியாகவே வந்து பத்திரிக்கை முன்னாடி சொல்கிறாங்க, இந்த வழக்கு வந்து சீனியர் ஜட்ஜுக்கு கொடுக்கப்படலைன்னு சொல்கிறாங்க. பிற்பாடு இவங்க வந்து பேட்டி கொடுத்த ஒரே நாளில் அவங்க பையன் யார், லோயா, இறந்து போன ஜட்ஜினுடைய பையன் வந்து இந்த வழக்குக்கும் மர்மமான விஷயங்களுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது, எங்கள் அப்பாவோட சாவு வந்து ஹார்ட் அட்டாக்ல தான் செத்தாரு, இயற்கையான மரணம் தான் அப்படின்னு சொல்லி அவங்க பையன் வந்து பேட்டி கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்துனது யாரு அப்படிங்கிற கேள்வி எல்லாமே வந்திருக்கு. அப்போது ஒரு நீதிபதியினுடைய மரணம் மர்மமான முறையில் கடந்த காலங்களில் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் வரலாற்று உண்மை. இது குறித்து கேரவன் பத்திரிகை டீட்டெயிலான ஒரு ஆய்வு பண்ணி வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் who killed Loya அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு புத்தகம் வெளியே வந்திருக்கு. ஒரு முக்கியமான பத்திரிகையாளர் அந்த புத்தகத்தை ஆய்வு பண்ணி வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த ஜஸ்டிஸ் லோயாவினுடைய வழக்கு, அவருடைய மர்மமான மரணம் அப்படிங்கிறது முடித்து வைக்கப்படாத ஒரு விஷயமா இருக்கு. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு முடிச்சிட்டாங்களே தவிர பத்திரிகையாளர்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கேள்விகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் விடை கிடைக்காமே இருக்கு. இது குறித்து தான் மஹுவா மைத்ரா பார்லிமெண்ட்டை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திரா காந்திக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்த ஒரு நீதிபதி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த மண்ணில் உயிரோடு இருக்க முடியுது. ஆனால் அமித்ஷாவுக்கு எதிராக தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவரை கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்துன்னு சொன்ன ஒரு நீதிபதி காணாமல் போயிட்டாரு, இறந்து போயிட்டாரு, அவருடைய வாழ்க்கையை முழுசா வாழ முடியல அப்படின்னு பாராளுமன்றத்தில் வெளிப்படையாகவே அவங்க பேசினாங்க. உடனே எதிர்கட்சியை சார்ந்தவங்க, குறிப்பாக சொல்லப்போனால் பாராளுமன்றத்தினுடைய அமைச்சர் கிரண் ராஜ் எந்திரிச்சு மஹுவா மைத்ராவை மிரட்டுற மாதிரி சில வாசகங்களை சொல்லியிருக்காரு. அந்த வாசகங்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டுருச்சு. பாராளுமன்றத்தில் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து பத்திரிகையில் வெளியே சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் மஹுவா மைத்ரா வெளியே வந்து இவர் என்ன மிரட்டினாரு அப்படின்னு சொல்லி நேரடியாகவே அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து வெளிப்படுத்திட்டாங்க. அப்போது கடந்த காலத்தில் நடந்த ஒரு கொலை, ஒரு நீதிபதியினுடைய மரணம், அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்கள் குறித்து ஒரு கேள்வியை எழுப்பும்போது, ஒரு ஒப்பீனியன் சொல்லும்போது, ஒரு சக எம்பி, பாராளுமன்றம் அப்படிங்கிறதே ஜனநாயகத்துக்கான இடம், அங்கே எல்லா விஷயத்தையும் விவாதிக்கலாம். அப்படி விவாதிக்கக்கூடிய இடத்துல ஒரு கேள்வி ஒரு ஒரு எம்பி எழுப்பும்போது ஒரு பெண் எம்பியை நேரடியாகவே பார்லிமெண்ட்டினுடைய மினிஸ்டரே மிரட்டியிருக்காரு அப்படிங்கிறது தான் ஒரு அதிர்ச்சியான தகவலாக இருக்குது. இந்த நேரத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த மஹுவா மைத்ராவுக்கு ஆதரவாகவும், அதே சமயத்தில் நீதித்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள் குறித்து கேள்வி எழுப்புற மாதிரி திமுகவினுடைய எம்பி ஆ ராசா எந்திரிச்சு பல கேள்விகளை அவர் கேட்டிருக்காரு. அதுல முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஆ ராசா நேரடியாக கேட்கிறாரு, இங்க நீதிபதிகள் மேல மேல வர்றாங்க இல்லையா, குறிப்பா உச்சநீதிமன்றத்தினுடைய போஸ்டிங்க்கு வர்றாங்க இல்லையா, அதெல்லாம் முறையாக சீனியாரிட்டின் படி நடக்கிறது கிடையாது. இருபத்தி மூணு நீதிபதிகள் சீனியரா இருக்கும்போது அவங்கள தாண்டி ஒருத்தர் எப்படி மேல் பதவிக்கு வர்றாரு? முப்பது நீதிபதிகள் சீனியாரிட்டியில் முன்னிலையில் இருக்கும்போது அவங்களெல்லாம் தூக்கி போட்டு பைபாஸ்ல எப்படி ஒருத்தர் மேல ஒருத்தர் வர்றாரு அப்படிங்கிறது குறித்தான கேள்வி அவர் முன் வச்சிருக்காரு. இன்னொரு கேள்வி அவர் ரொம்ப முக்கியமாக வைக்கிறாரு. முக்கியமான ஒரு தலித் நீதிபதி உச்சநீதிமன்றத்துக்கு வந்திருக்க வேண்டிய ஒரு தமிழ் தலித் நீதிபதியை நீங்க கேரளா ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஆக்கி அப்படி ரிட்டையர்ட் ஆக வச்சுட்டீங்க. ஆனா நியாயப்படி பார்த்தா அவருடைய சீனியாரிட்டியின் அடிப்படையில் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஜட்ஜு, ஏன் அவர் தடுக்கப்பட்டாரு? இது மாதிரி நீதித்துறையில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை பற்றி அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவர் நேரடியாகவே என்ன கேட்கிறார் அப்படின்னா, குறிப்பிட்ட வழக்குகள் ஏன் வந்து சீனியாரிட்டியின் அடிப்படையில் பெஞ்சுக்கு போகிறது கிடையாது, ஜூனியராக இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சில பேர்த்துக்கு வந்து இந்த வழக்கில் அவங்களோட டேபிளுக்கு போகுது, சில ஜட்ஜு வந்து சில வழக்கில் கொடுக்குறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து அவர் நேரடியாக முன்வைக்கிறாரு. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இதே கேரவன் பத்திரிகை ஒரு டீட்டெயிலான ஆர்டிக்கலை வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து சந்திரசூட் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கிற காலகட்டத்தில் குஜராத்தில் இருந்து வந்த திரிவேதி அப்படிங்கக்கூடிய ஒரு பெண் நீதிபதி, அவங்களுடைய பெஞ்சுக்கு பல வழக்குகள், குறிப்பாக பாஜகவுக்கு சாதகமான வழக்குகள், எதிர்கட்சிக்கு எதிர்ப்பான வழக்குகள், அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடிய ஆக்டிவிஸ்ட் சம்பந்தமான வழக்குகள் எல்லாமே அந்த குறிப்பிட்ட ஒரு பெண் நீதிபதியினுடைய டேபிளுக்கே போயிருக்கு. இது முழுக்க முழுக்க வந்து பெஞ்ச் ஃபிக்ஸிங், எப்படி மேட்ச் ஃபிக்ஸிங் நடக்கிற மாதிரி யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணும் அப்படிங்கிறது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங் மாதிரி இந்த பெஞ்சுக்கு தான் இந்த வழக்கு போகணும் அப்படிங்கன்னு ஒரு பெஞ்ச் ஃபிக்ஸிங் வந்து சந்திரசூட் காலத்தில் நடந்தது அப்படின்னு கேரவன் பத்திரிகை டீட்டெயிலாக வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பிட்ட என்னென்ன கேஸ்லாம் சொன்னாங்க, செந்தில் பாலாஜி அவர்களோட கேஸாக இருக்கட்டும், உமர் காலித்தோட கேஸாக இருக்கட்டும், இல்லை வந்து டெல்லி சிஎம்மோட கேஸாக இருக்கட்டும், இது மாதிரி பல கேஸுகள் அந்த பெண் நீதிபதிக்கே போயிருக்கு. அந்த பெண் நீதிபதி குஜராத்திலிருந்து வந்தவங்க, அதாவது திரிவேதி அப்படிங்கிறவங்க குஜராத்திலிருந்து வந்தவங்க. அவங்க மோடியினுடைய பீரியடு, குறிப்பாக ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து மோடி வந்து குஜராத்தினுடைய சிஎம்மாக இருந்தார் இல்லையா, அந்த காலகட்டத்தில் குஜராத் அரசாங்கத்தினுடைய லா செக்ரட்டரியாக இருந்திருக்காங்க. மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அவங்க அப்படிங்கிற கருத்தை வந்து நேரடியாகவே வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்போது தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா நீதித்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கேள்விகளை ஆ ராசா நேரடியாகவே பாராளுமன்றத்தில் பாஜகவை பார்த்து கேட்டிருக்காரு. ஆனால் பாஜக தரப்புலேருந்து இது வரைக்கும் எந்த முறையான பதிலுமே சொல்லலை. அதே சமயத்தில் மகுவா மைத்ரா கேட்டிருக்கக்கூடிய கேள்விங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. காங்கிரஸை எதிர்த்துட்டு, இந்திரா காந்தி எதிர்த்துட்டு ஒரு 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 நீதிபதி இந்த மண்ணில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ முடியும், இந்த வழக்கு குறித்து பல்வேறு விஷயங்களை வந்து புத்தகமாக எழுதக்கூட முடியும், ஆனால் பாஜக குறித்தும் அமித்ஷா குறித்தும் பேசிட்டு ஒரு நீதிபதி இங்கே இல்லையா, அவருக்கு என்ன ஆச்சு, அவர் வழக்கு குறித்து முறையாக விசாரிக்கப்பட்டுச்சா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அப்போ நீதித்துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி குறித்து பாராளுமன்றத்தில் விவாதிக்கும் முயற்சி எதிர்கட்சிக்காரங்களை தொடர்ச்சியாக ஆளும் கட்சிக்காரர்கள் மிரட்டுறாங்க அப்படிங்கிற போக்கு தான் போயிட்டு இருக்கு. இன்னும் அடுத்தடுத்த தொடர்ச்சியாக பாராளுமன்றம் வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள் நடக்க போகுது. இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் விவாதிக்க போறாங்க, இதுலையாவது பாஜக வாயை திறந்து ஏதாவது உண்மைகளையோ பதில்களையோ சொல்லுவாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம்.